அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டேய், நான் கோவப்பட்டு எந்திரிச்சா என்னை உட்கார வைக்கிற அளவுக்கு இருக்கணும் உங்கள் பாட்டு. அதை விட்டுட்டு எனக்கு கோபத்தை அதிகப்படுத்துகிற மாதிரி பாட்டை பாடிடாதீங்க. ஆமாம், புரியுதா? நல்லாவே புரிஞ்சிடுச்சு கோச்சா. இன்றைக்கே பாட்டை ரெடி பண்ணிடுறோம் கோச்சா. கோச்சா, எந்த ஹோட்டலில் ரூம் போட்டு பாட்டு ரெடி பண்ணலாம் கோச்சா? என்னது, ஹோட்டலில் ரூம் போட்டு பாட்டு ரெடி பண்ணுறீங்களா? ஏண்டா விட்டா கங்கை அமரனை பாட்டு எழுத வச்சு இளையராஜாவை டியூன் போட சொல்லிடுவீங்க போல இருக்கே. எல்லாத்துலேயும் நமக்கு செலவு வைக்க பார்க்குறானுங்களே ஐயா. ஆ டேய், உங்களால் ரெடி பண்ண முடிஞ்சா பாட்டை ரெடி பண்ணுங்க, இல்லைன்னா எனக்கு பாட்டே வேண்டாம்டா. கோச்சா, நாங்கள் பாட்டை ரெடி பண்ணதுக்கப்புறம் நீங்கள் கேட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்பாடா, ஒரு வழியாக இவனுங்க கிட்ட இருந்து தப்பிச்சாச்சு.
A few moments later.
கோச்சா, சென்னையில் சம்பவம் பண்ணாமல் நம்மளால் வாழ முடியுமா? ஆஹா, இப்போ தான் என் கோபத்தை அடக்கிறதுக்கு பாட்டு ரெடி பண்ணுங்கடான்னு சொன்னேன். அதுக்குள்ளே சம்பவத்துக்கு வந்துட்டாங்களே ஐயா. ஆ டேய், இது சென்னடா, தெருவுக்கு ஒரு ரவுடி இருக்கான், புரியுதா? யார் ரவுடி யார் நல்லவன்னு இங்கே கண்டுபிடிக்கிறது கஷ்டம். அது மட்டும் இல்லை, தெருவு ஏரியா சந்து பொந்துன்னு ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு ரவுடி. அந்த ரவுடி இந்த ரவுடி வந்த ரவுடி போன ரவுடின்னு இங்கே 1008 ரவுடிங்க இருக்காங்க. நாம் சென்னைக்கு புதுசு, புரியுதா? அதனால் யார் என்னங்கிறத தெரிஞ்சு தான் மோதணும். ஆழம் தெரியாமல் காலை விட்டுட்டு அப்புறமா ஆரஞ்சு பழம் சாப்பிட்டுட்டு ஆஸ்பத்திரியில் கிடக்கக்கூடாது, புரியுதா? ஏற்கனவே படுத்த வரைக்கும் போதும், புரியுதா? கோச்சா, அப்போ எப்படி நாம் சாப்பிட்றது? அறிவு கெட்டவனே, எப்படி சாவறதுன்னு கேள்றா, சாப்பிட்றதுலையே இருக்கியடா. நாம தான் ஓசிலேயே சாப்பிட்டு பழகிட்டுமே கோச்சா. நாம் யாருங்கிறத சைலண்ட்டாக சொல்லி புரிய வச்சு சாப்பிடுவோம், போதுமா? கோச்சா, ஒரு சின்ன டவுட்டு. உன் சைஸுக்கு சின்ன டவுட்டு தான் கேட்க முடியும், கேளு. ஒருவேளை உங்களுக்கு கோவம் வரையில நாங்கள் பாட்டு பாடாமல் போயிட்டா? அருமையான கேள்வி. எங்கே கேட்காம இருப்பீங்களோன்னு நினச்சேன், கேட்டுட்டேன். சொல்கிறேன் கேட்டுக்கங்க. ஒருவேளை நீங்கள் பாட்டு பாடாமல் இருந்தா அந்த கோபத்தை அப்படியே உங்கள் 4 பேர் மேலேயும் காட்டி சின்ன பின்னமாக்கிடுவேன். ஏன் கோச்சா, இதே கோபத்தை பெரிய பெரிய ரவுடிங்க மேலே காட்டலாமே, எதுக்கு பாட்டு பாட சொல்கிறீங்க? ஆஹா, நாம் உயிருக்கு பயந்து ஒரு முடிவெடுத்தா இவனுங்க அதை ஏற்றுக்கவே மாட்டேங்கிறானுங்களே ஐயா. ம், இதை எப்படி வெளிப்படையாக சொல்கிறது? ம், நம்மளை அசிங்கமாக நினைப்பாங்களே. முடிஞ்ச வரைக்கும் மெயின்டைன் பண்ணுவோம்.
இன்னும் கொஞ்ச நாள்ல நாம் இங்கே ஃபார்ம் ஆயிட்டா எல்லாமே சரியாக போயிடும் கோச்சா.
டேய், ஃபார்ம் ஆகணுமேடா, அதான்டா கஷ்டமே.
உங்கள் கோபத்துக்கு கண்டிப்பாக நீங்கள் ஃபார்ம் ஆயிடுவீங்க கோச்சா.
ஆஹா, வளைச்சு வளைச்சு நம்மளையே பலி கொடுக்கறதுக்கு துடிக்கிறானுங்களே ஐயா. இவனுங்களை வச்சுக்கிட்டு இந்த சென்னையில் எப்படி சமாளிக்க போகிறேனே தெரியலையே ஐயா. இனிமே நம்ம ரூட்டு கோபம் வரும், ஆனால் வராது. அதையும் தான் பார்த்துருவோமே. யார் அது? நான் தான் கோச்சா, உன்னோட மனசாட்சி. ஆஹா, மனசாட்சியும் நம்மளை உசுப்பி விடுது ஐயா. ம், இங்கே பாரு கோச்சா, நீ ஒரு பெரிய பொய்யை சொல்லி உன் டீமை நம்ப வச்சிருக்க. அந்த பொய் வெளியே தெரியையில் உன்னோட வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரும். ஆஹா, பொய் வெளியே தெரிஞ்சா நம்மளை பொழந்தில்லையா கட்டுவாங்க. ஆனால் மனசாட்சி மாற்றம் வரும்னு சொல்லுதே. சரி, அதையும் தான் பார்த்துருவோமே. ரெண்டு இட்லி ஒரு வடை. ஆ? ராஜா மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருந்த என்ன ரவுடியாக்கி எவ்வளோ ராவா சாப்பிட்றாங்க. ம், சாப்பிடட்டும் சாப்பிடட்டும். கொச்சா, ஆப்பம் செம சூப்பர், சாப்பிடுங்க. ஆஹா, ஆப்பம்னா இதுதான்யா, எவ்வளோ சாஃப்டாக இருக்கு. ஆ
கோச்சா, பாயா செம்ம, சாப்பிடு கோச்சா.
இதோ இப்போ சாப்பிட்றேன்டா. ஆஹா, பாயான்னா இதுதான்டா பாயா. அப்படியே வச்சா வழுக்கிக்கிட்டு போகுது.
கோச்சா, பிச்சு போட்ட பரோட்டாவும் கொத்துக்கறியும் சூப்பராக இருக்குது.
ஆமாண்டா, சூப்பர் ஹோட்டலுக்கு தான் நீங்கள் கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க. இன்னைக்கு நிலவரத்தை பார்த்துட்டு இந்த ஹோட்டலையே கண்டினியூ பண்ணுவோம், ஓகேவா? ஆஹா, என்னது நம்ம சாப்பிட்றது எல்லாம் சப்ளையர் அப்படியே வச்சுக்கன்னு வாங்காமல் பார்த்துக்கிட்டே இருக்கான். பார்க்கட்டும், நமக்கு என்ன, நாம் நம்ம ஜோலியை பார்ப்போம்.
கோச்சா, இனிமே தினம் இதே ஹோட்டலுக்கு தான் நம்ம வரணும். ம்.
வந்துட்டா போச்சு. ஆமாம், இது போதுமா இல்லை என்ன வேணுமா?
இன்னைக்கு இது போதும் கோச்சா.
சென்னையில் மொத போனி இந்த ஹோட்டல் தான்.
One hour later.
கோச்சா, எல்லாரும் திருப்தியாக சாப்பிட்டாச்சு.
அப்புறம் என்னடா, கிளம்ப வேண்டியது தானே?
ஆ? அம்மா, வேறு ஏதாவது வேணுமா?
ஆஹா, கிளம்புற நேரத்தில் கரெக்டாக வந்துட்டானே ஐயா. தம்பி, எதுவும் வேண்டாம்.
இனிமே நீங்கள் அடிக்கடி இந்த கடைக்கு வரணும்.
ஆஹா, நம்மளை பற்றி தெரியாமல் எவ்வளோ அன்பாக வரணும்னு சொல்கிறான். சொல்லட்டும் சொல்லட்டும், கண்டிப்பாக வருவோம்.
இந்த கடை திறந்ததுலேருந்து இது வரைக்கும் யாரும் இவ்வளோ பெரிய பில்லுக்கு சாப்பிட்டதில்லை. இந்தாங்க பில்லு.
என்ன அது இது?
சாப்பிட்டதுக்கு பில்லு.
ஐயோ கோச்சா கோவமாயிட்டாரு. அமைதிக்கு பெயர்தான் சாந்தி. நல்லா தின்னுட்டு பில்லுக்கு பணம் கேட்டால் பாட்டா பாடுறீங்க ஆ? பணத்தை ஃபைசல் பண்ணிட்டு அப்புறமா பாட்டு பாடுங்க. ஐயோ மறுபடியும் கோச்சா பயங்கரமாக கோவமாயிட்டாரே. அமைதிக்கு பெயர்தான் சாந்தி. அடச்சி பாட்டை நிறுத்துங்க. பில்லுக்கு பணம் கேட்டால் ரோட்டில் பிச்சை எடுக்கிறவங்க பாடுற மாதிரி பாட்டை பாடிக்கிட்டு இருக்கீங்க.
என்னது ரோட்டில் போகிற பிச்சைக்காரனா?
அண்ணன் யாருன்னு தெரியுமா? உங்கள் அண்ணன் யாரா வேணுமாலும் இருக்கட்டும், அதை தெரிஞ்சு நான் என்ன பண்ண போகிறேன்?
என்னது பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டான்? டிஷ்யூ, எப்பா ஏன்னா இப்படி அரைஞ்சிங்க? நான் யாருங்கிறத அவங்ககிட்ட மொத்தம் சொல்கிறா, வேற ஏதாவது அசிங்கமாக சொல்லிட போகிறான். ஹலோ அண்ணனா, கோவை கோச்சா.
கோவை கோச்சானா கோவையிலேயே ஏதாவது ஒரு ஹோட்டலில் சாப்பிட வேண்டியதானே, எதுக்கு அங்கேருந்து இங்கே வந்தார்?
ஆஹா, கரெக்டாக தான் கேட்குறான். ஓசியில் வளைச்சி வளைச்சி தின்னுட்டு கோபப்பட்டா நல்லா இருக்காது. ஆமாம்.
மொத்தம் 3000 ரூபாய் இருக்குது, மரியாதையாக பணத்தை எடு.
என்னடா இது, கோவை கோச்சான்னு சொல்லியும் பில்லுக்கு பணம் கேட்குறான். தம்பி, நான் யாருன்னு தெரியாமல் என்கிட்ட நீ பணம் கேட்குற.
ஆமாம், நீ யாரு?